இவங்களுக்கு பணம் எங்க இருந்தெல்லாம் வரும்னா வாழ்க்கை துணை மூலியமாக பணம் வரும். துலாம் லக்னத்தை பொறுத்தளவில் நண்பர்கள் மூலமாக பணம் வரும். ஆணா இருந்தால் பெண்ணால வரும், பெண்ணால இருந்தால் ஆணா வரும். எதிர்பாலினத்தவர்கள் மூலமாக நிறைய பண வரவுக்கான வாய்ப்புகள் இவங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ இவங்களுக்கு அந்த குடும்ப உறவுகளும் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய விதத்துல தான் இருப்பாங்க. இவங்களுடைய பேச்சினாலையும் அவங்களுக்கு பணம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இவங்க அந்த பணத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வேலாயுத சுவாமிங்கிற பேர்ல இருக்கக்கூடிய முருகனை இவங்க வழிபாடு பண்றாங்கன்னா இன்னும் விசேஷமான பலன்கள் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. இந்த விருச்சக லக்னத்திற்கு ஆசைப்பட்ட மாதிரியான பண வரவுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்லைங்க, இவங்க தாத்தா பாட்டிக்கிட்ட எனக்கு பணம் வேணும்னு நினைக்கிறாங்க, அவங்க மூலமாக, அவங்க சொத்துக்கள் மூலமாக, அவங்க உருவாக்கிய ப்ராப்பர்ட்டிஸ் மூலமாக அவங்களுக்கு பண தேவைகள் பூர்த்தி அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அதுவே அவங்க விருப்பப்பட்ட துறையை தேர்ந்தெடுக்கிறாங்க, விருப்பப்பட்ட கல்வியை படிக்கிறாங்க அப்படின்னா அதன் மூலமாகவும் அவங்களுக்கு அந்த பண தேவைகள் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அக்கௌண்ட்ஸ் லைன்ல இருக்காங்கன்னா இவங்களுக்கு பணம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே இருக்கும். அதுக்கான முயற்சிகள்லையும் இவங்க செய்யலாம் அப்படின்னு சொல்லப்படுது. யாரை வழிபட்டா இவங்களுடைய பண தேவைகள் பூர்த்தி ஆகும்னா, இவங்க சுந்தரகாண்டம் பாராயணம் பண்ணி அந்த ஆஞ்சநேயருக்கு பிடித்தமான ராம நாமத்தை சொல்றாங்க அப்படின்னாவே அவங்களுக்கு அந்த பணம் வருவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிறைய நாட்கள் அதிகமாகவே இருக்கும். தனுசுவை பொறுத்தளவில் அவங்க பண தேவைகள் அப்படிங்கிறது யார் மூலமாக ஏற்படும்னா குடும்பம் அண்ட் இளைய சகோதரர்கள். சரி, இளைய சகோதரர்கள் மட்டும்தான் கொடுப்பாங்களா? இல்லைங்க, மாமனாருடைய பணத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு வரும். இல்லையா, அவங்க ஒரு தொழிலை வச்சு கொடுப்பாங்க, அந்த தொழிலை இவர் ரன் பண்றதுனால இவருக்கு பண தேவைகள் வருவதற்கான ஒரு வழி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு காலபைரவரை அபிஷேகம் செய்து தேய்பிறை அஷ்டமி அன்று அல்லது சனிக்கிழமை அன்று காலபைரவருக்கு அபிஷேகம் செய்து இவங்க வழிபாடு செய்கிறாங்கன்னா இவங்களுக்கு அந்த பண தேவைகள் அப்படிங்கிற.